சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நீங்க ரெண்டு அடிப்படையை தெரிந்து கொண்டு இதுக்கு வரணும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் உறவு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும், அன்பு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும். அந்த அன்பால் உறவாடலால் தான் இந்த உலகமே என்ன செய்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கு. நாம் மற்றவர்களுக்கு தேவையானவர்கள், மற்றவர்கள் எங்களுக்கு தேவையானவர்கள். இப்படித்தான் இந்த உறவே என்ன செய்கிறது, போகிறது. ஒரு அறிஞரிடத்திலே வந்து ஒருவர் கேட்கிறார், மக்களோட எனக்கு ஒன்றிச்சு போக வாழ இயலாம இருக்குது, அத்தசில் உன்னாஸ், மக்களை நான் விட்டு என்ன செய்கிறேன், போக போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இமாம் வஹப் இப்னு முனப்பிஹ் என்பவரிடத்துல வந்து சொல்றாங்க, இந்த அறிஞரிடத்துல வந்து சொல்றாங்க, அதாவது இன்னி உரீது அன் அத்தசில் உன்னாஸ், மக்களை விட்டு ஒதுங்க போறேன், எல்லாரோடையும் நான் முரண்பட்டுக்கிட்டு தான் பிரிக்க வேண்டியிருக்குது, நான் எல்லாரோடையும் என்னது முரண்பட்டுக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு, எல்லாம் பாத்திர தான் பேசுறான், வந்தா பொய்யத்தான் பேசுறான், பேசினா புறமா தான் என்ன செய்யறான் பேசுறாங்க, எதுல நல்ல கதைகள் வருது இல்ல, ஒன்றில் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கணும், அதெல்லாம் ஆதரிச்ச மாதிரி இருக்குது, அல்லது எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கணும், டெய்லி எதிர்த்துக்கிட்டே என்ன செய்யுது இருக்க வேண்டியிருக்கு, நான் ஒதுங்க போறேன்றார். அவர் சொல்றார், ஃபகால் அலி லா புத்த லக்க மினன் நாஸ் வலின் நாசி மின், மக்களுக்கு நீ தேவை, மக்களுக்கு நீ தேவை, உனக்கு மக்கள் தேவை. இதுதான் சிச்சுவேஷன். இது ஒதுங்கி போறதெல்லாம் என்னது சரி வராது. ஆனாலும் மக்களோடு நடந்து கொள்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு செவிடனாகவும் ஊமையானவனாகவும் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன? கேட்கும் கேட்ட மாதிரியே இருக்காதீங்க, கேட்கும் கேட்ட மாதிரியே இருக்க, பேச இயலும் பேசுறாங்க, இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கன்றாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்களுக்கு முன்னுக்கால பேசப்படுற எந்த கருத்து உங்களோட முரண்பட்டாலும் சரி, நீங்க கேட்காத மாதிரி என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு பேச முடிந்த ஒரு நிலை இருந்தாலும் பேசாத மாதிரி என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும் என்று ஒரு வழிகாட்டுகிறார். இதை பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்க விஷயம் விளங்காம பாத்தீங்கன்னா நயவஞ்சகரா இருங்கன்னு சொல்ற மாதிரி என்ன செய்யுது இருக்க நம்ம முடிவெடுப்போம். சமாளிக்க சொல்றதை என்ன செய்வோம், நயவஞ்சகராக இருக்க நம்ம முடிவெடுப்போம். இந்த வார்த்தை இமாம் வஹப் இப்னு முனப்பிஹ் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தன்னை மாணவர் கேட்ட ஒரு மாணவரிடத்தில் என்ன செய்கிறார்கள், ஒரு உபதேசமாக செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்படி என்றால் உறவோடு வாழ்வது என்பது இந்த சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்ற நாலு விஷயங்களை சொல்கிறேன். ஒன்று குடும்ப உறவு, ரெண்டாவது நட்பு, ரெண்டாவது தொழில் ரீதியான, ரெண்டாவது சமூக ரீதியான. எல்லாமே நாம சேர்ந்து அன்பு காட்டி வாழ வேண்டி இருக்கிறது. அன்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பகுதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த ரஹ்மத்தை வந்து மனிதர்களுக்கு வித்தியாசமா படைச்சிக்கிறான், மனிதர்களுக்கு வித்தியாசமா படைச்சிக்கிறான். ஒரு சின்ன உதாரணம், கோழி தன் குஞ்சுகளுக்கு காட்டக்கூடிய அன்பு, கோழி தன் குஞ்சுகளுக்கு காட்டக்கூடிய அன்பு மூத்த பிள்ளை கொஞ்சம் கூடுதலாகும், ரெண்டாவது பொறிச்ச குஞ்சுக்கு என்னது கொஞ்சம் குறைவாக காட்டினது எங்கேயா பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா மனுஷன் மாறிக்கிறான்டா எந்த கோழியும் இல்லை, அது சேம் தான். குறிப்பிட்ட டைம்ல எல்லாத்தையும் என்ன செஞ்சிடுறது, விரட்டி விட்டுறது. இவன் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா, நல்லா சீச்சி சாப்பாடெல்லாம் எடுப்பதற்கு ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி எந்த மூத்த குஞ்சு எந்த கோழி என்ன செய்யறது இல்லை, இணைச்சிக்கிட்டு போனதாக வரலாறு இல்லை, அதுல டிஃபரெண்டே இல்லை. அப்படின்னா என்ன, அதுக்கு அன்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திக்கிறான், அப்படியே முடிஞ்சு. அதான் நிரந்தரமாக என்றைக்கும் என்ன செய்யும், அப்படித்தான் இருக்கும். அதுல கூடுதல் குறைச்சல் வரவே வராது. உலகத்தில் உள்ள மனிதர் அல்லாத ஜின்கள் அல்லாத எல்லாருடைய அன்பும் அதுதான். மனுஷனுக்கு தான் அந்த பிரச்சனை, வளர்த்துக்கண்டே போகலாம் நீ சாகும் வரைக்கும்.
அந்த அன்பால அவன் சாக மாட்டான். யாரு? நீ சாகிற அளவுக்கு வளர்க்கலாம். அதே நேரம் அவனை கொலை செய்யற அளவுக்கு அந்த அன்பை என்ன செய்யலாம், உனக்கு குறைச்சிக்கன்னு போகலாம். ரெண்டு ஒன்று கையில தரப்பட்டு. எனவே மனிதன்ட்ட அந்த பிரச்சனை இருக்குது, மிருகத்துக்கு அந்த பிரச்சனை என்ன செய்யல இல்லை. மிருகத்திடத்தில் அந்த பிரச்சனை இல்லை, மனிதனிடத்தில் அது வளருதல் குறைதல் என்ற பிரச்சனை இருக்குது. இன்னொரு விஷயம் அன்புல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இயல்பாக இருத்தல். ஒரு அன்பு இயல்பாக வாருது. அன்பு இயல்பாக வந்தது என்று சொன்னா நியாயம் பேசவே மாட்டீங்க. அன்பு இயல்பாக வந்தால் நியாயம் பேசவே மாட்டீங்க. எல்லா நியாயமும் அன்புக்கு சார்பா இருக்கும். எல்லா நியாயமும் அன்புக்கு சார்பா இருக்கேன். இயல்புலே உங்களுக்கு அன்பு, மகன், தாய், தந்தை, தம்பி, இப்படி சில அன்புகள்ல எப்படி இருக்கும் என்று சொன்னால், மனுஷன் செய்யாத தவறா என் தம்பி செஞ்சிட்டான் அப்படின்னு பேசிடுவோம். அப்படின்னா நம்ம தவறு இல்லைன்னு மறுக்க மாட்டோம். அந்த தவறை நம்ம என்ன செய்வோம், நியாயப்படுத்துவோம். இன்னொரு விஷயம் இருக்குது, என்னன்னு சொன்னால் பழக்கத்தினால் வரக்கூடிய அன்பு. இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அன்பு உள்ளத்துக்குள்ள இருக்கவே இருக்காது. இவரோட அன்பானு கேட்டா அன்பு ஆமென்னு சொல்லுவோம். ஆனா அந்த அன்பு என்ன செய்யாது, அந்த அளவுல இருக்காது. ஆனா 10 வருடம், 12 வருடம், 14 வருடம், 20 வருடம் என்று பழகிடுவாங்க. அதுக்கு பின்னால பிரிவது இருக்கிறதே, அங்க பெரியோரு அன்பு வளர்ந்திருப்பதை என்ன செய்யும், உணர்த்தும். ரெண்டு விஷயம், இயல்புலையே ஒரு அன்பு வரும், அது வேறு. இன்னொன்று பழகி 10 வருஷம், 15 வருடம், 20 வருடம் என்று பழகிய பின்னால ஒரு அன்பு என்ன செய்யும், உருவாகும். அது பிரிவின் பொழுது என்ன செய்யும், அந்த வலியை, அதனது வேதனையை அந்த அன்பு என்ன செய்யும், காட்டும்.